எதிர்வரும் பொதுத் தேர்தலில் போட்டியிடும் பிரதான அரசியல் கட்சிகள் பல இன்று வேட்புமனுக்களில் கையொப்பமிட்டன. பெலவத்தையில் உள்ள தேசிய மக்கள் சக்தியின் தலைமையகத்தில் அக்கட்சியின் வேட்புமனுக்கள் இன்று கையொப்பமிடப்பட்டன. ஐக்கிய மக்கள் கூட்டணியின் வேட்புமனுக்கள் கொழும்பில் உள்ள அந்த கூட்டணியின் அலுவலகத்தில் வைத்து இன்று கையொப்பமிடப்பட்டன. சிலிண்டர் சின்னத்தில் போட்டியிடும் புதிய ஜனநாயக முன்னணியும் இன்று வேட்புமனுவில் கையெழுத்திட்டது. கொழும்பு மல்வீதியில் அமைந்துள்ள முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் தேர்தல் நடவடிக்கை அலுவலகத்தில் இந்த நிகழ்வு இடம்பெற்றது. எதிர்வரும் பொதுத் தேர்தலுக்கான வேட்புமனுக்களில் sri Lanka பொதுஜன பெரமுனவும் இன்று பத்திரமுள்ள நெலும் மாவட்டத்தில் உள்ள கட்சி அலுவலகத்தில் கையொப்பமிட்டுள்ளது. அதே நேரம் சுயேட்சை குழுக்கள் மற்றும் அரசியல் கட்சிகள் உள்ளிட்ட முப்பத்தி மூன்று குழுக்கள் வேட்புமனுவை தாக்கல் செய்துள்ளன. மேலும் பொது தேர்தலுக்கான தபால் மூல வாக்கு விண்ணப்பங்களை ஏற்றுக்கொள்ளும் காலம் நாளை நள்ளிரவுடன் நிறைவடைய உள்ளது. இதேவேளை பொது தேர்தலுக்காக வெளிநாட்டு தேர்தல் கண்காணிப்பாளர்கள் பலர் அழைக்கப்பட்டுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இதன்படி ஜனாதிபதி தேர்தலை கண்காணிக்க வந்த தெற்காசிய நாடுகளின் கண்காணிப்பாளர்களும் ரஷ்யாவை பிரதிநிதித்துவப்படுத்தும் எட்டு நாடுகளின் பிரதிநிதிகளும் இலங்கைக்கு வரவுள்ளனர். அத்துடன் ஐரோப்பிய ஒன்றியத்தின் தேர்தல் கண்காணிப்பாளர்கள் பொது தேர்தல் கண்காணிப்புக்காக தேர்தல் ஆணைக்குழுவிடம் அனுமதி கோரியுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இதனிடையே பொதுநலவாய தேர்தல் கண்காணிப்பாளர்கள் மற்றும் ஆசிய தேர்தல் கண்காணிப்பு வலையமைப்பு கண்காணிப்பாளர்களும் இலங்கைக்கு விஜயம் செய்து பொது தேர்தலை கண்காணிக்க உள்ளதாக குறிப்பிடப்படுகிறது. இதேவேளை நடைபெறவுள்ள பாராளுமன்ற தேர்தலை இலக்காக கொண்டு ஐக்கிய ஜனநாயக குரல் எனும் கட்சி இன்று அங்குரார்ப்பணம் செய்து வைக்கப்பட்டது. கட்சியின் தலைவராக ரஞ்சன் ராமநாயக்க தெரிவு செய்யப்பட்டுள்ளதுடன் முன்னாள் கிரிக்கெட் வீரர் திலகரத்ன டில்சான் தேசிய அமைப்பாளராக நியமிக்கப்பட்டுள்ளார். ஐக்கிய ஜனநாயக குரல் கட்சி பொது தேர்தலில் ஒளிவாங்கி சின்னத்தில் போட்டியிட உள்ளதுடன் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் வடிவேல் சுரேஷ் உட்பட பல முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்கள் இந்த கட்சியில் இணைய உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து ஆர் இ ஜி இடைவெளி வி கே என்று பதிவிட்டு எண்பத்தேழு தொள்ளாயிரத்து அறுபது என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.